தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல நடிகையின் போதை விருந்தில் சிறுமிகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். பிரபல நடிகையின் போதை விருந்தில் சிறுமிகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நான் காண்கின்றோம். பிரபல மலையாள திரைப்பட நடிகை ரீமா கல்லிங்கல், பிரபல மலையாள திரைப்பட நடிகை ரீமா கல்லிங்கல் இவர் கொச்சியில் உள்ள தன்னுடைய வீட்டில் அடிக்கடி போதை விருந்து ஏற்பாடு செய்வார் என்று கூறப்படுகிறது. இவர் ஏற்பாடு செய்துள்ள போதை விருந்தில் திரைப்பட நடிகர்கள், நடிகைகள், இளைஞர்கள், சிறுமிகள் பலர் கலந்து கொண்டு போதைக்கு அடிமையானதாக பிரபல திரைப்பட பின்னணி பாடகி சுசித்ரா SS music என்ற யூடியூப் சேனலுக்கு அளித்த நேர்காணலில் தெரிவித்துள்ளார். பிரபல நடிகை ரீமா கல்லிங்கல் அளித்த போதை விருந்தில் சிறுமிகள் பங்கேற்றது தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது திரைப்பட வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் மற்றும் கதாநாயகனாக நடிக்கும் நடிகர்கள் ஆகியோரோடு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு பின்பு புகழேணியின் உச்சிக்கு வந்த பிறகு அந்த தயாரிப்பாளர்கள், நடிகர்கள், இயக்குநர்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டு கூறி வருவது மலையாள திரைப்பட உலகில் தற்பொழுது அதிகரித்து வருகிறது. தினந்தோறும் ஒரு திரைப்பட நடிகை ஒரு பாலியல் குற்றச்சாட்டு கூறி வருகிறார். ஆனால் திரைப்படத்திற்கு நடிக்க வரும் பொழுது எப்படியாவது அறிமுகமாகிவிட வேண்டும் என்பதற்காக அனைத்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கும் சம்மதித்த நடிகைகள் தற்பொழுது அறிமுகமாகி பிரபலமான பிறகு இந்த புகாரை அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். சில கிழவி வயதை எட்டியுள்ள நடிகைகளும் இந்த பாலியல் புகாரை தெரிவித்துள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் பிரபல தமிழ் திரைப்பட நடிகை, பிரபல மலையாள திரைப்பட நடிகை ரீமா கல்லிங்கல் அவர்களே தன்னுடைய வீட்டில் போதைப்பொருள் விருந்து ஏற்பாடு செய்துள்ளார். அதுவும் சிறுமிகள் கலந்து கொண்டுள்ளனர், போதைக்கு அடிமையாகியுள்ளனர், பாலியல் சம்பவங்கள் அங்கே அரங்கேறியுள்ளன என்பது வேதனையான விஷயம். இன்னைக்கு நடிகைகள் தான் பெரிய உத்தமர் அப்படிங்கிற மாதிரி பாலியல் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு நடிகையே ஒரு போதை விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த விருந்தில் சிறுமிகள் பங்கேற்றிருக்காங்க, பாலியல் சம்பவங்கள் அரங்கேறி இருக்கு அப்படிங்கிறப்போ ரொம்ப வேதனையான விஷயமா இருக்குது. சினிமா உலகம் ரொம்ப தரங்கெட்டு போயிடுச்சு.